வணக்கம் அன்பு மாணவ செல்வங்களே, இது உங்கள் தமிழ்த்துகள். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அரசு பொதுத்தேர்வு தமிழ் வினாத்தாள் எப்படி இருக்கிறது, வாருங்கள் பார்க்கலாம். பலவுள் தெரிக. முதல் வினா, விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை. மூன்றாவது இயல் திறனறிவோம். பாடப்புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினா ரொம்ப எளிமையான வினாவோடு இந்த வினாத்தாள் ஆரம்பிக்கிறது. இன்மையிலும் விருந்து என்பது இதனுடைய விடை. இரண்டாவது வினா, தொடர்களை முழுமை செய்வதற்கு பொருத்தமான தொழிற்பெயர்களை தெரிவு செய்க. எப்பவுமே நம்முடைய வினாத்தாளில் பலவுள் தெரிகளை மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடிலிருந்து வினாக்கள் இடம்பெறும். அந்த வகையில் இந்த வினா இடம்பெற்றிருக்கிறது. இதுவும் புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினா தான், ரொம்ப எளிமையான வினா. இதற்கான விடை, பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. அடுத்து மூன்றாவது வினா, வாய்மையே மழை நீராகி, இதில் வெளிப்படக்கூடிய அணி. இதுவும் புத்தக வினா, ரொம்ப எளிமையான வினா. அடுத்தது இலக்கண பகுதியிலிருந்து வெண்பா டேஸ் ஓசை உடையது. இதுதான் புத்தகத்துக்கு உள்ளிருந்து கேட்டிருக்காங்க. இதுவரைக்கும் வந்த மூணுமே புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினா, இது புத்தகத்துக்கு உள்ளிருந்து வந்திருக்கு. அடுத்தது, இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் வலிமையை நிலைநாட்டல். ஆறாவது இயல் இலக்கணத்தில் இருக்கு.
இதுவும் புத்தக வினாதான், ரொம்ப எளிமையான வினா, அடிக்கடி வினாத்தாளில் இடம்பெறக்கூடிய ஒரு வினா. அடுத்து முதல் இயல், காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது சருகும் சண்டும். நம்முடைய தமிழ்த்துகள் மாதிரி வினாத்தாள்லேயே இப்போ நம்ம பார்த்த பலவுள் தெரிக வினாக்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில் இது ஒரு முக்கியமான வினா, ரொம்ப எளிமையான வினா. அடுத்தது பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க, ஒன்பதாவது இயல் தேம்பாவணி. இதுவும் திறனறிவோம்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க, புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினா. வீசுதென்றல் தொகையின் வகை, இது புத்தகத்துக்கு உள்ள இருந்து கேட்டிருக்காங்க. புத்தகத்துக்கு உள்ள இருந்து கேட்டதுல இது இரண்டாவது வினா. வீசுதென்றல் வினைத்தொகை இலக்கண பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க. எட்டு வினாக்கள்ல ஆறு வினாக்கள் புத்தகத்திலிருந்து தான் வந்திருக்குது, புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்கள். ஒன்பதாவது வினா, தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. மூன்றாவது இயல்ல திறனறிவுமிலிருந்து வந்திருக்கு. பத்தாவது வினா, சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். ஒன்பதாவது இயல் திறனறிவோம் பகுதியில் இருக்கக்கூடிய வினா. ஜெயகாந்தன் அடுத்த ஆண்டு பத்தாம் வகுப்புல இல்லை, இந்த ஆண்டு ஒன்பதாவது இயல்ல இருக்கு. ஆக இதுவும் புத்தக வினா. பொருத்தமானதை கொண்டு பழமொழியை நிறைவு செய்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய வினா. விருந்தும் மருந்தும் மூன்று நாள். ஆக இந்த பதினோரு வினாக்கள்ல ஒன்பது வினாக்கள் திறனறிவோம் பகுதியிலிருந்து தான் வந்திருக்குது, புத்தகத்திலிருந்து தான் வந்திருக்கு. ரெண்டு வினாக்கள் புத்தகத்துக்கு உள்ளிருந்து கேட்டிருக்காங்க, அதுவும் எளிமையான வினாக்கள் தான். ரெண்டு வினாக்கள் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாட்டு பகுதியிலிருந்து வந்திருக்கு. அடுத்து பாடலை படித்து வினாக்களுக்கு விடை தருக. விசும்பில் ஊழி ஊழ் ஊழ், இது வந்து பரிபாடல், பாடல் இடம்பெற்ற நூல் பரிபாடல். பதிமூணாவது வினா, பாடலில் இடம்பெற்றுள்ள அடி மோனை உரு அரி உந்து வழி. ஊழ் ஊழ் இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். பாடலின் ஆசிரியர் கீரந்தையார். ஆக நான்காவது இயல் பரிபாடல் பாடல் கொடுத்து வினா கேட்டிருக்காங்க. இதுவும் எளிமையான வினாக்களாக தான் இருக்கு. ஆக பதினைந்து வினாக்களுமே பதினைந்துக்கு பதினைந்து மதிப்பெண்கள் பெறுவதற்கு உண்டான வினாக்கள் தான். அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே புத்தகத்துக்கு பின்னாடி இருந்து திறனறிவோம் பகுதியிலிருந்து தான் கொடுத்துருக்காங்க. விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்கள் மூன்றாவது இயல் விருந்தோம்பல்ல இருக்கு.
விடைகளுக்கேற்ற வினாக்கள் அமைக்க. புதிய படைப்புகள் உருவாக மொழிபெயர்ப்பு உதவுகிறது. ஐந்தாவது இயல். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன். எட்டாவது இயல். பாசவர் வாசவர் பல்லின விலைஞர் உமணர் சிலப்பதிகாரம் காட்டும் இவ்வணிகர்கள் யாவர்? ஏழாவது இயல். ரொம்ப எளிமையான வினாக்கள். நம்முடைய தமிழ்த்துகள் மாதிரி வினாத்தாள்களில் அடிக்கடி கேட்கப்பட்ட வினாக்கள் தான் இவை எல்லாமே. அடுத்து பத்தொன்பது நச்சப்படாதவன் செல்வம் திருக்குறள். அடுத்து குறிப்பு வரைக அவயம் எட்டாவது இயல்ல இருக்கு. நம்ம அடிக்கடி சொல்றது வசன கவிதை குறிப்பு வரைக அல்லது அவயம் குறிப்பு வரைக. வசன கவிதை செய்யுள் பகுதி, அவயம் உரைநடை பகுதி. ரெண்டுல ஏதாவது ஒரு வினா வரும் அப்படின்னு எதிர்பார்த்தது. அந்த வகையில் இந்த வினா கேட்டிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஒன்று கட்டாய வினா திருக்குறள். பொருள் என முடியும் திருக்குறள். ரொம்ப எளிமையான திருக்குறள். பொருள் அல்லவரை பொருளாக செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள். இப்போ ஆரம்பிக்கிறதும் பொருள் தான் ஆரம்பிக்குது, முடிகிறதும் பொருள் தான் முடியுது. அதனால நிறைய மாணவர்களுக்கு தெரிந்த திருக்குறள். ஆக இந்த எல்லா வினாக்களுமே இரண்டு மதிப்பெண்களை பொறுத்தவரை அடிக்கடி கேட்கப்பட்ட எளிமையான வினாக்கள் தான். புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்கள் தான் கேட்டிருக்காங்க, உள்ளிருந்து எதுவும் கேட்கல. அடுத்து எவையேனும் ஐந்து வினாக்கள். இந்த அறை இருட்டாக இருக்கிறது, மின் விளக்கின் சொடுக்கி எந்த பக்கம் இருக்கிறது? இதோ இருக்கிறதே. சொடுக்கியை போட்டாலும் வெளிச்சம் வரவில்லையே, மின்சாரம் இருக்கிறதா இல்லையா? மேற்கண்ட உரையாடலில் உள்ள வினாக்களின் வகைகளை எடுத்து எழுதுக. புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினா தான், ரொம்ப எளிமையான வினா. அடுத்தது மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு மொழிப்பயிற்சியிலிருந்து கொடுத்துருக்காங்க. வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுக. ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட நீண்ட வாழ்நாள் பெற்றார். பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். இது அடிக்கடி நம்ம வினாக்கள்ல இடம்பெற்றதுதான். அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் கிளர்ந்த, இதுவும் புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினா தான். கலை சொற்கள் ரெண்டு கொடுத்துருக்காங்க, இதுவும் புத்தகத்தில் இருக்கு. செவி மாற்றுத்திறனாளர்களுக்கான மாற்று வினா கொடுத்துருக்காங்க. மரபு தொடருக்கான பொருள் அறிந்து தொடரில் அமைக்க. தீவக அணியின் வகைகள், இலக்கணத்துல ரொம்ப ரொம்ப எளிமையான வினா இது. அதே போல புதிர்களுக்கு உரிய பொருத்தமான சொற்களை எடுத்து எழுதுக. ரெண்டு கொடுத்துருக்காங்க. நாலு எழுத்தில் கண் சிமிட்டும், கடை இரண்டில் நீந்தி செல்லும் விண்மீன். ரெண்டாவது ஓர் எழுத்தில் சோலை, இரண்டு எழுத்தில் வனம் காடு. ரொம்ப எளிமையான மொழி பயிற்சி. ஆக இந்த இரண்டு மதிப்பெண்கள்ல ஏழுமே புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்கள் தான். அடிக்கடி நம்ம மாதிரி வினாத்தாள்கள்ல இடம்பெற்ற வினாக்கள். அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்கள், சிறு வினா. உரைநடையில முதல் வினா செயற்கை நுண்ணறிவிலிருந்து கொடுத்துருக்காங்க.
இதுவும் புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான். அடுத்து உரை பத்தி ஏழாவது இயல், கேள்வி வந்து நான்காவது இயல், உரை பத்தி ஏழாவது இயல். சிற்றகல் ஒளி மபொசி ஒரு உரை பத்தி கொடுத்துருக்காங்க. மூன்று வினாக்கள், மூன்று வினாக்களும் ரொம்ப எளிமையான வினாக்கள். சிலம்பு செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? மொத வரியே அதான், சிலம்பு செல்வர் மபொசி. தமிழினத்தின் பொது சொத்து கடைசி வரைக்கும் முந்தின வரியில இருக்கு. சிலம்பு தமிழினத்தின் பொது சொத்து, ஆக சிலப்பதிகாரம். பத்தியில் இடம்பெறக்கூடிய இரண்டு நூல்களின் பெயர்கள் சிலப்பதிகாரம், அதுக்கப்புறம் அங்கே திருக்குறள் இருக்கு, கம்பராமாயணம் இருக்கு. எது வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். ஏதாவது ரெண்டு நூல் எழுதுனா போதும். ஆக இதுவும் ரொம்ப எளிமையான வினாவாக இருக்குது. அடுத்து சோலை காற்று மின்விசிறி காற்று பேசிக்கொள்வது போல் ஒரு உரையாடல் இரண்டாவது எல்ல இருக்குது. இதுவும் புத்தக வினா, எதுவும் புத்தகத்துக்கு உள்ளிருந்து படைப்பாக்க வினாவா எதுவும் இல்லை. அடுத்து செய்யுள் பகுதி மாளாத காதல் நோயாளன் போல் உவமை சுட்டும் செய்தி, ரொம்ப எளிமையான வினா, நம்முடைய மாதிரி வினாத்தாள்ல இருக்கு, அடிக்கடி கேட்கக்கூடிய வினா. அதே போலதான் அடுத்தது வாளி தண்ணீர் சாயக்குவளை கந்தை துணி கட்டை தூரிகை, இதை பயன்படுத்தி ஒரு பத்தி. இதுவும் நம்முடைய தமிழ்த்துகள் மாதிரி வினாத்தாளில் இந்த வினாவும் இடம்பெற்றிருந்தது. ரொம்ப முக்கியமான வினா, அடிக்கடி கேட்கக்கூடிய வினா. அடுத்து மனப்பாட பகுதி கம்பராமாயணமும் அன்னை மொழியவும் கேட்டிருக்காங்க. அன்னை மொழியை தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. பத்தாம் வகுப்பு வந்த உடனே முதல்ல படித்த பாட்டு, முதல்ல படித்த பாடம் அதான். அதனால் அன்னை மொழியே அனைவருக்கும் தெரியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அதை கொடுத்துருக்காங்க. கம்பராமாயணம் நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு எளிமையாக இருக்கும், கொஞ்சம் மெல்ல கற்போருக்கு சிரமமான ஒரு பாடல். ஆக அன்னை மொழியை கேட்டதுனால மனப்பாட பகுதியும் ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. அடுத்து இலக்கண பகுதி அவந்தி நாட்டு மன்னன் மருத நாட்டு மன்னனுடன் போர் புரிந்து அந்நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான். அப்போர் நிகழ்வை புறப்பொருள் வெண்பாமாலை கூறும் இலக்கணத்தின் வழி விளக்குக. ஏழாவது இயல், புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினா தான், ரொம்ப எளிமையான வினா, அடிக்கடி கேட்கக்கூடிய வினா. அடுத்து அணி கொடுத்துருக்காங்க. அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதுவும் நம்ம பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அணி தான். அடுத்து அழகிட்டு வாய்ப்பாடு. அழகிட்டு வாய்ப்பாடு ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காங்க. முதல் அடியில முதல் சொல்லும் இரண்டாவது அடியில முதல் சொல்லும் ஒரே சொல். நாள் தோறும் நேர் நிறை, நாடி நேர் நேர், முறை செய்யா நிறை நேர் நேர், மன்னவன் நேர் நிறை. நாள்தோறும் ஏற்கனவே பிரிச்சிருக்கோம். நாடு நாடி பிரித்த மாதிரி தான் இதுவும் நேர் நேர். கெடும் என்பது நிறை. ஆக மலர் என்ற வாய்ப்பாட்டோடு இது முடிவடைஞ்சிருக்கு. ரொம்ப எளிமையான ஒரு திருக்குறளை தான் கொடுத்து அழகிட்டு வாய்ப்பாடு கேட்டிருக்காங்க. ஆக மூணுமே புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினா தான், ரொம்ப எளிமையான வினாக்கள். அடுத்து ஐந்து மதிப்பெண்கள் வினா. கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்துதலை கூத்தர் ஆற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது? மூன்றாவது எல்ல இருக்கக்கூடிய நெடுவினா. அடுத்து வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்குரிய இலக்கணங்கள் நமக்கும் பொருந்துவதை குறள் வழி விளக்குக. ஆறாவது இயல்ல இருக்கக்கூடிய சிறுவினா. நம்முடைய தமிழ்த்துகள் மாதிரி வினாத்தாளில் இந்த வினாக்கள் இடம்பெற்றிருக்கு. ஏன்னா இப்போ கடந்த ஆண்டுகள்லாம் இந்த முப்பத்தி எட்டாவது வினால திருக்குறள் கேட்டதுனால இப்போ நம்ம திருப்புதல் தேர்வு வினாத்தாள்களையும் சரி, அரையாண்டிலிருந்து மாதிரி வினாத்தாள்கள் எல்லாத்துலேயுமே நம்ம திருக்குறள் தான் கொடுத்துருக்கோம். ஏதாவது ஒரு அதிகாரத்தை கொடுத்து வள்ளுவர் கூறும் கருத்துக்களை விளக்குக அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நமக்கு அது கூட கேட்கல, புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாவை அப்படியே கொடுத்துருக்குறாங்க. ஆற்றுப்படுத்துதலும் புத்தகத்தில் இருக்கிற வினா தான், ரெண்டுமே புத்தகத்தில் இருக்கிறதா, ஏதாவது ஒன்று எளிமையாக எழுதிக்கலாம். அடுத்தது கடிதம். கடிதம் தான் என்னாச்சு அப்படின்னா இந்த ரெண்டுமே புத்தகத்துக்கு பின்னாடி இல்லை. முதல் வினா அவங்களா கொடுத்துருக்காங்க, பல்பொருள் அங்காடியில் உணவுப் பொருள் வாங்குறோம், அது கெடு நாள் முடிந்தது, எக்ஸ்பைரி டேட், அது குறித்து உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு முறையீட்டு கடிதம். புத்தகத்தில் வந்து உணவகத்தில் போய் நம்ம சாப்பிட்ட உணவு நல்லா இல்லை, விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்க சொல்லி ஒரு கடிதம் இருக்குது. அதை கொஞ்சம் அப்படியே மாற்றி கேட்டிருக்காங்க. அதே போல் அடுத்தது கலை திருவிழாவில் மாநில அளவில் நடைபெற்ற நடன போட்டியில் வெற்றி பெற்ற உங்கள் நண்பனை பாராட்டி கடிதம் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு புத்தகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, இயற்கை மரம் இயற்கையின் வரம் அப்படின்னு ஒரு கட்டுரை போட்டியில் நண்பன் மாநில அளவில் பரிசு வாங்கினதை பாராட்டி வாழ்த்து மடல் எழுத சொல்லியிருக்கோம். ஆக இந்த ரெண்டு கடிதமுமே புத்தகத்தில் இல்லை, கொஞ்சம் லேசாக மாற்றி கேட்டிருக்காங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேள்வியை படிச்சிங்கன்னா அழகாக எழுதியிருந்துருக்கலாம். பரவாயில்ல, இந்த ஒரு வினா மட்டும்தான் ரெண்டுமே புத்தகத்தில் இல்லாமல் கொஞ்சம் மாற்றி நம்மளா சொந்தமாக எழுதுகிற மாதிரி கொடுத்துருக்கக்கூடிய வினா இது ஒன்று மட்டும்தான் ஐந்து மதிப்பெண்களில். அடுத்து நாற்பது காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. இந்த படம் அப்படியே நமக்கு புத்தகத்தில் இருக்குது, அதனால் எழுதிடலாம். அடுத்து படிவம், விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் படிவம். இதில் என்னென்னா என்ன விளையாட்டுன்னு கொடுக்கல, அது நம்மளா எழுதிருக்கலாம், எந்த விளையாட்டு எழுதினாலும் சரிதான். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது வினா, நிற்க அதற்கு தக ஒன்றாவது இயலில் இருக்கக்கூடிய கொடுத்துட்டாங்க. இன்சொற்களை பேசுவதனால் ஏற்படும் நன்மைகள் நன்மைகள் ஐந்து எழுதுக. அடுத்து மொழிபெயர்க்க, அதுவும் எளிமையானதான். ஆக ரெண்டுமே புத்தகத்தில் இருக்கக்கூடியது. நம்முடைய தமிழ்த்துகள் மாதிரி வினாத்தாளில் இருந்த கேள்விதான் எல்லாமே.
அடுத்து செவி மாற்றுத்திறனாளர்களுக்கான மாற்று வினா கொடுத்துருக்காங்க. அடுத்து நெடுவினா முக்கியமானது, எட்டு மார்க், மூணு எட்டு மதிப்பெண்கள் வினா. அதில் நாற்பத்தி மூணாவது உரைநடை நெடுவினா. ஆறாவது இயல் பன்முக கலைஞர்லேருந்து ஒரு வினா வந்திருக்கு. இது எல்லாரும் எதிர்பார்த்த வினா. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாடம் இந்த ஆண்டு புதிதாக சேர்க்கப்பட்ட பாடம், அதனால இந்த பாடத்திலிருந்து வினா வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தது. அதே போல முதல் வினாவா இந்த வினா கேட்டிருக்காங்க. அடுத்தது தமிழ் சொல்வளம் ஒன்றாவது இயல், ஒன்றாவது இயலும் ஆறாவது இயலும் கேட்டிருக்காங்க. ரெண்டுமே நம்முடைய மாதிரி வினாத்தாளில் இடம்பெற்ற வினாக்கள். கடைசி நேர திருப்புதலுக்கு நம்ம கொடுத்த முக்கியமான வினாக்கள்லையும் இது இருக்கு. ஆக எல்லாரும் படித்த வினாக்கள் தான், ரெண்டுமே எளிமையான வினாக்கள். அடுத்து நாற்பத்தி நான்கு விரிவானம், ஐந்தாவது இயல் புதிய நம்பிக்கையிலிருந்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய அதே வினாவை அப்படியே கேட்டிருக்காங்க. அதற்கு அல்லது கொடுத்த வினா சொந்தமாக எழுதுற மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. மங்கையராய் பிறப்பதற்கு ஏழாவது இயல் தொடர்பாக ஒரு வினா கொடுத்துருக்காங்க. கடின உழைப்பாளர், சிறப்பு மிக்கவர், போற்றத்தக்கவர் என்ற நிலைகளில் நீங்கள் கருதுகின்ற பெண்கள் தொடர்பான செய்திகளை விவரித்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்கு. நம்ம மங்கையராய் பிறப்பதற்கு இருக்கக்கூடிய பெண்களை குறித்து எழுதலாம். ஆனால் நமக்கு புதிய நம்பிக்கை இருக்கிறதுனால இதுவும் ரொம்ப எளிமையான வினா தான். புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த அருமையான கதை, அதை எழுதலாம். அடுத்து நாற்பத்தி அஞ்சு குறிப்புகளை பயன்படுத்தி நீங்கள் சென்று வந்த பொருட்காட்சியை பற்றி கற்ற எழுதுக. இந்த பொருட்காட்சி கற்ற கடந்த புத்தகத்தில் இருந்தது. இந்த புத்தகத்தில் அதற்கு பதிலாக கலை திருவிழாவிற்கு சென்று வந்த நிகழ்வுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனாலும் ஒரு சொந்தமாக எழுதுகிற மாதிரி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு வினா கேட்கப்பட்டிருக்கு. பொருட்காட்சி, நுழைவாயில், புத்தக, வேளாண்மை, கேளிக்கை, போக்குவரத்து அரங்குகள், பொழுதுபோக்கு அமைவிடங்கள், உணவுக்கூடங்கள் அப்படின்னு அவங்களே குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால சொந்தமாக நம்மளே எழுதலாம். அதற்கு மாற்று வினாவாக விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் நம்ம கடைசி நேர திருப்புதலுக்கு சொன்ன முக்கியமான வினா, நம்முடைய மாதிரி வினாத்தாளில் இடம்பெற்ற வினா, எதிர்பார்த்த வினாதான். விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் கேட்டதுனால நாற்பத்தி அஞ்சாவது வினாவும் ரொம்ப எளிமையாகவே அமைந்திருக்கு. ஆக மொத்தத்தில் நம்முடைய இந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரசு பொதுத் தேர்வு, அதுவும் தமிழ் தேர்வு, ரொம்ப எளிமையாக தான் இருக்கு. மாணவர்கள் அதிகமான மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உள்ள நம்ம அடிக்கடி சொன்ன நம்முடைய மாதிரி வினாத்தாள்களில் இடம்பெற்ற நாம் அதிகம் எதிர்பார்த்த பல புத்தக வினாக்களை கொண்டு இருப்பதால் இந்த வினா மிகவும் எளிது. மாணவர்களுக்கும் பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துகள். நன்றி.